ஆனால் அவர் கூச்சமே இல்லாமல் இல்லையா? இந்த இவ்வளவு ரெய்டு நடந்த பிறகும் நீங்கள் எவ்வளவு கலகலப்பாக ஒரு நாடகத்தை சட்டமன்றத்தில் உட்கார்ந்து கொண்டு துரைமுருகனால் நடத்த முடிகிறது? கேலியும் கிண்டலும் ஏளனமுமாக உள்ளுக்குள்ளே ஆயிரம் உதறல் இருக்கிறது. அந்த ஆயிரம் உதறல்களையும் மறைத்து கொண்டு ஒரு கேலி பேசுவதும் கிண்டல் பேசுவதும் நக்கல் அடிப்பதுமாக அவர் சட்டமன்றத்தில் இல்லையா? காரணம் என்ன? இவர்கள் யாரையுமே இந்திய அரசியலில் பெரிதாக ஒன்றும் செய்துவிட முடியாது என்பது கடந்த காலம் தொட்டு இன்று வரை சரித்திரமாக இருக்கிறது. நீதிமன்றங்களை எடுத்துக்கொள்ளுங்க. நீதிமன்றம் ஒரு வழக்கை எடுத்து வைத்துக் கொண்டால் அந்த வழக்கில் தீர்ப்பு தருவதற்குள்ளாக இவர்கள் ஆட்சி காலமே முடிந்து விடுறது. சில பேர் மூச்சையே விட்டு விடுறான். இப்போ உதாரணமாக சிதம்பரம் வந்து சிதம்பரம் தேர்தல் செல்லாதுன்னு வந்து கண்ணப்பன் வழக்கு போட்டார். ஒரு தேர்தல் செல்லாதுன்னு போடும்பொழுது ஐந்தாண்டு காலம் நாடாளுமன்ற உறுப்பினராக சிதம்பரம் போய் உட்கார்றாரு. நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு ஒரு ஆண்டுக்குள்ளேயாவது அது தீர்ப்பு வரணுமா இல்லையா? ஐந்தாண்டு வரலையா?